எல்லாரும் வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஏதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் நமக்கு, health ஹெல்த்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஆனால் இந்த இந்த mental health மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது நமக்கு அந்த பிரச்சனை இருக்கா இல்லையான்றதே நிறைய பேருக்கு தெரியாமல் இருப்பாங்க. எதனால் அந்த குறைபாடுகள் வருதுன்றது அது பை பர்த்தில் இருக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய ஹேபிட்ஸ்னால இருக்கலாம், டிஸ்ட்ராக்ஷன்ஸ்னால இருக்கலாம். அதனால் அதை வந்து அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதை வந்து இருந்தாலும் அதை போய் மொதல் போய் பார்க்கறதுக்கு எங்கே போய் பார்க்கறது, நிறைய சூப்பர்ஸ்டிஷனாக இந்த மாதிரிலாம் இருந்தால் இது கோயிலுக்கு போகணும், மந்திரிக்கணும் அப்படின்ற காலங்கள் எனக்கு தெரிஞ்சே ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சமுதாயத்தில் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. இது வந்து பேய் ஓட்டுறது அந்த மாதிரிலாம் தான் ஒரு சின்ன இதில் இருந்தாங்க. இது சைக்காலஜிக்கல் டிஸார்டருன்றதை வந்து இப்போ தான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து எல்லாருக்கும் வந்து அவேர்னஸே இருக்குது. இந்த அவேர்னஸை வந்து இப்போ இவங்கள மாதிரி வெல்னஸ் சென்டர் மூலிமா அதிகமாக சின்ன குழந்தைகள்லேருந்து, அதாவது பள்ளி பள்ளியில் படிக்கிற குழந்தைங்கிட்ட இருந்து இதோட அவேர்னஸ், இந்த மென்டல் அண்ட் health அவேர்னஸை வந்துட்டு இவங்க வந்து நிறைய எடுத்துகிட்டு போகணுன்றதை சொல்கிறோம். அதுக்கு என்ன உதவி வேணுமோ கண்டிப்பாக எங்களால் செய்ய முடியும். மேடம் வந்து அவங்க ஜீவன் ரக்ஷன் ட்ரஸ்ட் மூலிமா நிறைய மகளிருக்கு இந்த மாதிரி வந்து இந்த மென்டல் ஹெல்த்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரீஹாபிலிட்டேட் பண்ணி அவங்கள திருப்பியும் சமுதாயத்தில் எல்லாரோடைய நா நார்மல் மனிதராக அவர்களையும் கொண்டு வந்து திருப்பி வந்து அவங்களோட நார்மல் ஆக்டிவிட்டீஸ் கொண்டு வர்றதுக்கு நிறைய பாடுபடுறாங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இப்போ மேடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறைய லேடிஸ் இன்றைக்கி வந்து இந்த மகளிர் தினத்தினால இப்போ வந்து நம்ம வட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அறக்கட்டளை சார்பாக டைலரிங் கிளாஸ், ஆர்ஏ கிளாஸ், அது இல்லாமல் வந்து போட்டித் தேர்வுகளுக்கும் நம்ம வந்து கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பெண்மணிகள் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி யாராவது இருந்தால் தயவு செஞ்சு ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து தயவு நீங்கள் எவ்வளோ எந்த ஒரு ஆக்டிவிட்டி எதுக்காவது அதை சொல்லிக் கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். அது இல்லாமல் நம்ம இந்த நம்ம சமுதாயத்தில் மொதல் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் யாரை போய் பார்க்குறது, எங்கே போய் சேர்க்கறது, ஐயோ நிறைய காசு செலவாகுமே, ஒரு மா அவங்களே மொதல் ஒரு ஃபேமிலியில் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்கள எந்த டாக்டரை போய் பார்க்குறதுன்றதே வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அந்த ஒரு அவேர்னஸை வந்து தயவு செஞ்சு எல்லாருக்கும் உங்கள் உங்கள் ட்ரஸ்ட்டு சார்பாக, உங்கள் வெல்னஸ் சென்டர் சார்பாக கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். யார் யாரெல்லாம் டாக்டர்ஸ் எங்கே அவைலபிள் இருக்காங்க, குழந்தைங்களுக்கு இருக்கட்டும், இல்லை மகளிருக்கு இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு மென்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை யாருக்காக இருந்தாலும் அந்த வயதானவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அவங்கவுங்க வயதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மென்டல் பேலன்ஸ் வந்து மாறதான் செய்யும். அது வந்து நம்மளுடைய health ஹேபிட்ஸாக இருக்கலாம், இல்லைனா நம்மளோட உணவு உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கிறதுனால மாறலாம், இல்லைனா நம்மளோட வேலை பளுவால், ஸ்ட்ரெஸ்ஸுனால, இல்லை ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தினால, எதனா ஏதோ ஒரு பிரச்சனைனால நம்மளோட health பேலன்ஸ் வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் எந்த கட்டத்துலையுமே இருக்குது.
அது வந்து இது பிறப்புனாலேயே வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும், நல்லா இருக்கிற மனிதர்களும் நடுவில் நடுவில் நிறைய பிரச்சனைகளால் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை அவேர்னஸை வந்து தயவு செஞ்சு சமுதாயத்தில் கொண்டு வரணும். இப்போ உங்களை மாதிரி வந்து ஒரு ட்ரஸ்ட் மூலிமா, ஒரு வெல்னஸ் சென்டர் மூலிமா எல்லாத்துலேயும் எல்லா இடத்துகள்லையும் வந்து கொண்டு வரணும். அந்த மாதிரி வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணி வரவங்களுக்கு ஏதாவது வந்து உதவிகள் பண்ணணும், இல்லை ஏதாவது கிளாஸஸ் சொல்லி கொடுக்கணும். நாம் ப்ரெசென்ட்டில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் மேடம். தயவு செஞ்சு ரெஃபர் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்கிறோன்றத நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டு, மேடம் வந்து மேலும் மேலும் என்னோடய சப்போர்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு இருக்கும். நம்ம ஏரியாவில் வந்ததுலேருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். மேலும் மேலும் இந்த அவேர்னஸை வந்து எல்லாருக்கும் வந்துட்டு கொண்டு போகணும், சிறுவர்களிருந்து பெரியவர்கள், வயதான சீனியர் சிட்டிசன் முதல் வரைக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுக்கும் சீனியர் சிட்டிசன்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன அனுபவத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கடைசி காலத்தில் வந்து யார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்களோ அவங்களே வந்து அவங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கெல்லாம் நிறைய அவங்களோட அந்த mental health பேலன்ஸ் போகும்போது அவங்களே யாருன்னு தெரியாமல் போயிடும். அவங்க ஒரு சைல்டு மாதிரி ஆகிடுவாங்க. இல்லை அவங்களுக்கு யார் ரொம்ப இவ்வளோ நாள் உதவி செஞ்சுருந்தாங்களோ அவங்க மேலே வெறுப்பாயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அதை வந்து நிறைய பேருக்கு நம்ம நம்ம அப்பா அம்மாக்கிட்டே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே நமக்கு வந்து தெரியாது. என்ன இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன் சண்டை போடுறாங்க, எதனால் இருக்காங்கன்றது கூட தெரியாது. அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஒரு கைடன்ஸ் நம்ம வந்து கேட்டுக்கலாம், ஒரு கவுன்சிலிங் நம்ம வந்து எதனால் அந்த மாதிரி இருக்காங்கன்றது ஒரு கவுன்சிலிங் செஷன்ஸ். மேடம் தயவு செஞ்சு கவுன்சிலிங் செஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க, லாஸ்ட் இயர் சொன்னீங்க, பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. எங்கள் வட்டத்தில் ஒவ்வொரு நகருக்கும் ஒரு பத்து பேர் பத்து பேருக்காவது இந்த கவுன்சிலிங் செஷன்ஸ் எதனால் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் வருது, எந்த வயசில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அது ஒரு கவுன்சிலிங். யாருக்குமே வந்து இதோட விழிப்புணர்வு இல்லை. எல்லாரும் படிக்கிறோம். இப்போ நான் எம்எஸ்சி சைக்காலஜி படித்தேன், அதனால் என்னன்றது எங்களுக்கு தெரியுது. அதனால் நான் சொல்கிறேன், இது வந்து எல்லாருக்கும் தெரியாது, உண்மையிலேயே தெரியாது. இப்போ இங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மணி டாக்டர்கிட்ட போனோம் அசோக் பில்லரில். அவர் ஒரு தான் எங்கள் சைக்காஸ்ட், எங்களுக்கு இங்கே லோக்கலில் ரெஃபர் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் எங்கள் ஏரியாவுக்கு வந்திருக்கீங்க, அதனால் நீங்கள் ஒரு கேம்ப்பு மாதிரி இதை வந்து ஒரு வெல் அவேர்டாக இந்த சமுதாயத்தில் பசங்களை சும்மா அதை நீங்கள் வந்து பண்ணணும். அதுக்கு என்ன ஹெல்ப்போ சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக பண்ணித்தரோம்னு சொல்லியிருக்கோம். நகர் நகராக இந்த வந்து மகளிர் குழுக்கள் நம்ம நான் வந்த பிறகு இப்போ இப்போ வந்து இந்த ஒரு வருட காலத்தில் கிட்டத்தட்ட வந்துட்டு நாற்பத்தி எட்டு குழுக்கள் ஆரம்பிச்சிருக்கோம். அவங்களுக்கு ஊக்கத்தொகையை வேறு நாங்கள் கொடுக்குறோம். முதல்ல அந்த குழு ஆரம்பிக்கிறதுக்கான ஊக்கத்தொகையை நாங்கள் தரோம் அவங்களுக்கு. மேலும் எந்த கல்வி, அதாவது அவங்க வந்து இந்த தொழிலை வந்து வாங்குகிற கடனை எப்படி கட்டுறது, கடன் எப்படி வாங்குறது, அந்த கடனை வந்து கட்டுறதுக்கு எந்த வேலை வாய்ப்புகள் அவங்க போகலாம், இல்லை ஏதாவது தொழில் கல்வி கற்றுத்தரணும்னா அதுக்கெல்லாம் உதவி செய்கிறோம். இந்த மகளிர் குழுக்கெல்லாம் கூட நீங்கள் வந்து இந்த கவுன்சிலிங் கொடுக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து பெரிய பங்கு இருக்குது இந்த சமுதாயத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து என்ன, நமக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதே நமக்கே தெரிய வராது. அது வந்து ஒரு ஆசிலேஷன் ஸ்டேஜ் போய் அவங்க வந்து அப்நார்மலாக ஆன பிறகு தான் இந்த பிரச்சனை இருக்குதே தெரிய வரும். அதனால் இது வந்து முன்கூட்டியே அவங்கள தெரிஞ்சு வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் உதவி செய்யணுன்றதை கேட்டுக்கிறேன். இதில் உங்களுக்கு பெரும் பங்கு இருக்குது, அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக உதவி செய்கிறோம். ஏன்னா நிறைய பேர் இப்போ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப அடியாக அடிமையாக வராங்க. அதனால அவங்க வந்து இப்போ ஜென்ஸ் இந்த பசங்க இருக்கட்டும், குடிப்பழக்கம் ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு உள்ளாகிறாங்க. இப்போ ஆன்லைன் இப்போ வந்து ஃபோன் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, வாட்ஸ்அப் பார்க்குறதெல்லாம் கூட இப்போ வந்து இந்த சைக்காலஜிக்கல் டிசார்டரில் வந்துருச்சு. இப்போ அதெல்லாம் வந்து சும்மா இதுவாக இருந்தாலும் இந்த கேம்ஸ் விளையாடுறது அதெல்லாமே வந்து இப்போ சைக்காலஜிக்கல் டிசார்டரில் வந்துருச்சு. அதனால் யாருக்காவது தெரிஞ்சால் கூட அதை வந்து இப்போ நம்ம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், அது இருந்தாலும் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். அது ஆரம்பத்திலே இப்போ எனக்காக இருக்கட்டும் இல்லை உங்களுக்காக இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். அப்பா இந்த மாதிரி இது இருக்குது, இது நீ கொஞ்சம் இது வேறு மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி இல்லையே, இந்த மாதிரி இருக்கிற ஏன்னு செக் பண்ணு, போயிட்டு பிபி செக் பண்ணு, இல்லை ஸ்ட்ரெஸ் இருக்கா, இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது பிளட் செக் பண்ணுங்கள், இல்லைன்னா சுகர் செக் பண்ணுங்கள் அப்படின்றத சொல்லணுன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இதில் அசிங்கப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, எல்லாருக்குமே இது வந்து எல்லாமே நடக்கும். அதனால் இந்த அவேர்னஸை வந்து இந்த கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பெரும் பங்கு இருக்குது. லாஸ்ட் இயர் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் இன்ன வரைக்கும் எந்த ஆக்டிவிட்டியும் நடக்கலை. அதை உங்களுக்கு ரிமெம்பர் பண்ணுறேன். தயவு செஞ்சு இந்த டைமில் பண்ணுன்றதை கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.